ஒரு காலத்தில் ராஜாக்களுடைய காலத்தில், நான் சொல்கிறது ஐந்தாம் நூற்றாண்டில் கான்ஸ்டன்டைன் மன்னன் காலத்தில், கிறிஸ்தவர்கள் என்றால் அப்படி ஒரு கணம், அப்படி ஒரு கணம். அவர்களை கண்டு ராஜாக்கள் வந்து பயப்படுவாங்களாம். ஏன்னா அவங்ககிட்ட அவ்வளோ உண்மை இருந்துச்சாம். நீங்கள் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் எடுத்து வாசித்து பாருங்க, அப்போஸ்தலரை கண்டு அவர்கள் பயந்திருந்தார்கள்னு இருக்கு. காரணம் என்ன? அவங்க கையினால் அப்படி ஒரு அற்புத அடையாளம் நடந்துச்சு. அதில் மட்டும் இல்லை, அவங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை the best. நான் எப்பவும் சொல்லுவேன், பத்து பங்குல ஒரு பங்கை வச்சுக்கிட்டு ஒன்பது பங்கு கொடுத்துட்டார் அனனியாவும் சப்பீராளும். அவங்க ஒரு பங்குல தான் உண்மை இல்லாதவங்களா இருந்தாங்க, ஒன்பது பங்குல உண்மை உள்ளவங்களா இருந்தாங்க. அந்த ஒன்பது பங்கு கொண்டு வந்து கரெக்டாக கொடுத்துட்டாங்க. ஒரு பங்குல தான் அவங்க உண்மை இல்லாதவங்க இருந்தாங்க. இதை வாங்கின அப்போஸ்தலர் அவங்க கேட்குற கேள்வி இவ்வளவுதானா? இப்போ அவர் சொல்றாரு அவ்வளவுதான். அவர் சொல்றாரு, நீ பரிசுத்தாவிக்கு விரோதமா பொய் சொன்னேன்ட்டு அங்க நடக்கிற சம்பவம் நமக்கு தெரியும். சரி, இவர் கொடுக்கிறதான இந்த நியாய தீர்ப்பு அவருக்குள்ள நடக்கிறதே, அப்படி எப்படி வாய்ப்பு? ஒன்பதுல உண்மையா இருந்து ஒண்ணுல தப்பு செஞ்சவன் தண்டனை வாங்குறான். அவனுக்கு தண்டனை கொடுக்கிறவன் யார் தெரியுமா? பத்துலையும் உண்மை உள்ளவன். தங்கிட்ட வந்த எல்லாவற்றிலும் அவர் உண்மை உள்ளவர். அதான் திமோத்தியை பத்தி சொல்லும் போது பவுல் சொல்றாரு, உண்மை உள்ளவன், எங்ககிட்ட அனுப்புறதுக்கு இவனை தவிர வேற எவனுமே இல்லையா, இவன் தான் the best. அப்போஸ்தலர் அனுப்பப்படுகிறவர்கள். திமோத்தியோ சொல்றார், நான் அனுப்புறதுக்கு இவன் ஒரு பெஸ்டான ஆளு. இன்னைக்கு நம்மளை பார்த்தா அப்படி சொல்ல முடியுமா? அந்த கணம் இருக்குதா? நாம வந்து நிற்கும் போது அப்படி சொல்லுவாங்களா? ஒரு துரதிருஷ்டமான ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஒரு பெரிய வேலை ஸ்தலத்தில், ஒரு அந்த வேலை ஸ்தலத்தில் இருக்கிற பெரிய அதிகாரி, அவர் ஒரு முறை என்னிடத்துல சொன்னார், இந்த வேலைக்கு ஒரு குறிப்பிட்ட ஆள் வேணும் அப்படின்னு சொன்னார். நான் சொன்னேன், எனக்கு தெரிந்த சில கிறிஸ்தவர்கள் இருக்கிறார்கள். அவர் சொன்னார், கிறிஸ்தவர்கள் வேண்டாம், வேற யாராவது இருந்தால் சொல்லு. நான் சொன்னேன், ஏன்? அவர்கள் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டவர்கள், எல்லாம் சரிதான், ஆனால் அவங்க வேலை பார்க்க மாட்டாங்க. இது சொல்றதுக்கு எனக்கே கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. ஆனால் நடந்த சம்பவம். அவங்க எல்லாத்துக்கும் எக்ஸ்கியூஸ் எடுத்துப்பாங்க. இன்னைக்கு நம்ம நிலைமையை பார்த்தீங்களா? ஒரு காலத்தில் அரசர்கள் தேடி பிடிச்சி கிறிஸ்தவர்களுக்கு உயர் பதவிகளை கொடுப்பாங்க. காரணம், அவர்கள் அங்கே உண்மையாக இருப்பாங்க, நல்லா வேலை செய்வாங்க, அவங்ககிட்ட எந்த குற்றமும் இருக்காது, குறையும் இருக்காது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு அவ்வளோ ஒரு கனத்தை கொடுத்து வச்சிருந்தாங்களா. இன்னைக்கு வேணாங்கிற இடத்துல வைக்கிறோம். நான் சொல்றது ஒரு வேளை உங்களுக்கு செய்தியாக கேட்கும் போது கஷ்டமா இருக்கும். தனிப்பட்ட முறையில் எத்தனை பேருக்கு அந்த அனுபவம் இருக்குது தெரியுமா? வேணாங்க, அதுக்கு வேற ஆளை வச்சே வேலை பார்த்துடலாம். அந்த அளவுக்கு இன்னைக்கு நாம தரம் தாழ்ந்து போயிருக்கிறோம். ஆண்டவர் சொல்றாரு, நீ மனம் திரும்பினா, நீ உண்மை உள்ளவனா மாறினா, நான் விரும்புகிறபடி நீ நடந்தினா, ஆண்டவர் சொல்றாரு, உன்னை நான் எப்படி மாற்ற போறேன்? ராஜாக்கள் கனத்தையும் மகிமையும் கொண்டு வருவார்கள்.